நாடகம். அவன் மாறிவிட்டான் அங்கம் இருபத்தி ஐந்து. பங்கெடுத்துக் கொள்ளும் கலைஞர்கள் கேது, இந்திரன், கமலினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil Oli.
தம்பியவ ஆளும் பெருமை திருவிழாக்கு இடையிலே அந்த வீதியில் நடக்கிற புல்லுகள் புடுங்குகள் பத்திகளை எல்லாத்தையும் வெட்டி கட்டி நீட்டாக வச்சிருக்கணும். தெரியும் தானே? வாரவங்கள் எல்லாத்துக்கும் வந்து என்ன தாண்டா கேட்பாங்க, தலைவர் இதெல்லாம் பிரச்சனையாக கிடக்க அப்படி இப்படின்னு சொல்லி கவனமா வேலைகளை செய்யுங்கடாப்பா. விளங்குது? எத்தனை வருஷமா தொடர்ந்து இருக்கிறேன்னு சொல்றதை கேட்குறீர்கள். சரி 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 சத்தமிடாங்க கூட. டே ராஜன் வரான், கொஞ்சம் அடக்கி பாதிங்கோ. ம் அவ யார் அவ மறாள் சேர்ந்து வருது பாப்போம். யாருண்டு நீங்கள் ஒன்றும் கதைக்காயங்க, நான் கதைக்கிறேன்.
நாதன்
ஆ ராஜன் வா வா.
என்ன நேரத்துக்கே வந்துட்டு?
இல்லை, நான் எப்பவுமே கூட்டம் என்றாலும் சரி கோயில் என்றாலும் நான் வேலைக்கே வார தெரியும் தானே. தலைவர் வந்து முன்னுக்கு நின்றா தான் எல்லா பொடிகளும் எல்லா அலுவலையும் செய்வாங்க.
ஓ இல்ல, பன்னெண்டு மணி தான் எல்லாரும் வர சொன்னா நீங்க எல்லா நேரத்துக்கு வந்து நிக்கிறீங்க.
விளங்குது?
நான் பிந்தி போன போல இருக்கு என்ன?
விந்தி போனாண்டா அடேப்பா நான் வந்தேனா நாங்கள் பாருங்க அதுகள் இதுகளை செய்தது பொடியெல்லாம் காய்ச்சி கொண்டுண்டா தானே சொல்வழி கட்டு செய்வாங்களே எல்லாரும்.
அது நல்லா தான் இருக்கு. திருவிழா உங்க போது இந்த அங்காளி அந்த பத்து ஒன்றும் பட்ட இல்லை, இதெல்லாம் கிடக்குது. என்ன என்ன நடக்குதுன்னு விளங்க இல்லை.
ராசன் அங்காளி பக்கத்தில் வடக்கு வீதி எல்லாம் முடிஞ்சுது.
ஆ ஆ ஓ
இங்கால கிடக்கிறதுகளை இப்ப பொடிகளோட காய்ச்சி கொண்டு நிற்கிறேன்டாப்பா.
ஆ சும்மா கதைச்ச நிக்காம கதைச்ச நிக்காம கடை ரெண்டு ஆளும் பேருமா சேர்ந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டா
அதுகளெல்லாம் துப்புரவாக்கணும், கோயில் வேற நீட்டா இருக்கும். திருவிழா வரை எல்லாம் நீட்டா நடக்கும், ஒன்றுக்கும் யோகிக்காது,
எல்லாம் நீட்டா நடக்கும் தான். இது ரெண்டு சரி. திருவிழாவுக்கு என்ன ரெண்டு நாள் தான் கிடக்கா, அதுக்குள்ள எல்லா இதுவும் செய்து செய்துருக்கியா?
ஒரு பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் வடிவா நீட்டா நடக்கும்.
ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனை இல்லைன்னு நான் ரெண்டு மாதமா வந்து போறேன். இங்க கோயில்ல கணக்க பிரச்சனைகள் இருக்காமட்டு இப்ப நான் கேள்விப்படுறேன்.
யார் சொன்னது உனக்கு?
ஆ இங்க எல்லாரும் இங்க ஊரே காய்க்குது.
யார் சொன்னது? இதுதான் ராசன். ஆற்றையும் கதைகளை கேட்டு நீ கதைக்கப்படாது. இங்க உள்ள அத்தனை பேருக்கும் ஒரு நன்மதியுமே நடந்தாலும் கோயில் தலைவர் என்று நான் தான் நின்று நடத்துறேன்.
ஆட்டையும் கதையில என்ன சரி. இருபத்தஞ்சு
தலைவர் வந்துட்டார் என்ற உடனே அதுகளெல்லாம் வென்ற சொல்ல கேட்டு தான்டாப்பா எல்லாம் நடக்குது.
இருபத்தஞ்சு வருஷமா தலைவரா இருக்கிற இங்க உண்டு ஒரு இது நடக்க இல்லை. ஒரு அப்படி இப்படி என்று அசல் உசலா காய்க்கிறாங்க. இப்ப நான் வந்தோடனே நான் கோயிலுக்கு வரைய காண்ட ஐயரும் வந்ததை தானே சொன்னார்.
என்னத்தை சொல்றது
கௌசி அன்றைக்கு என்ன சொன்னார் ஐயர்?
ஐயர் சொன்னவர் அந்த கணக்கு கணக்கெல்லாம் பார்க்காம இருக்கிறீங்களோன்னு சொல்லி.
இங்கே
ராசன்? ராசன் ராசன் இவா இதுக்குள்ள காய்க்கிறதுக்கு இதான் யார் காய்க்கிறது?
இப்ப யாரு காய்க்கிறேன்டா? இல்ல இல்ல நாதன்
ஏ தம்பி, நான் அடே அந்த தண்ணி நிரம்பி பழுகிறப்ப அதற்கு பேட்டா டேங்க
ஆ இங்கே வாயை பார்த்தேன் நான் இங்கே தலைவரோட காய்ச்சனுக்கு நீங்க வாயை பார்த்து நிற்க போய் அதில் வேலையை செய்யுங்கடாப்பா.
உனக்கு சரி, என்ன என்ன பிரச்சனை உனக்கு இப்ப?
இந்த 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 இதை விட்டுட்டு இல்லை இல்லை நாதன் அண்டைக்காய வந்தனா ஐயர் சொன்னவர் ஒரு கணக்கு வழக்கம் இல்லையா, ஒரு எழுத்து கணக்கு ஒரு இது இல்லை, இவ்வளோ போகுது இவ்வளோ வருதுட்டு ஒன்று தெரியாது, ஒரே ஊழலும் ஒரே பிரச்சனையும். இருபத்தஞ்சு வருஷமா ஒரு நிர்வாக கூட்டம் கூடி அவன் கூட்டுறான் இல்லையான்ட்டு ஐயர் கூட பெரிய கரைச்சல் படுறார்.
இங்க வா ராஜன், கணக்கு வழக்கு யார்கிட்ட கேட்கணும்? பொருளாளர்கிட்ட கேட்கணும். தலைவர்கிட்ட வந்து கேட்கிறா நீ.
அடை பொருளாதார பொருளாதாரா அந்த தம்பி தானேடா.
எந்த தம்பி என்றாலும் கூட அது அது வேற பதவி, அவன் பார்ப்பான்.
அது வேற வகையான எல்லாம் குடும்பத்துக்குள்ள தலைவர் காரியதர்சி செயலாளர் கும்புறையாக்கள் எல்லாம் நீங்களா வச்சுண்டு
இடக்கு முடக்கான கதை கதைக்கப்படாது. ராசன் ராசன் நீ விளங்குன, நீ இந்த ஊராள் விளங்குதோ?
காசு ஊர் ஊர் காசு இங்கே நான் இந்த ஒரு ஆள் தான் இருபத்தஞ்சு வருஷமா இந்த கோயிலுக்கு காசு அங்கேருந்து அனுப்பி இருந்தேன் ஒழிய நான் இப்போ கணக்குலாம் கேட்டானா. ஆனா இங்க வந்த உடனே நீ இதை காட்டியிருக்கணும் இல்லை அன்றைக்கு கேட்க கேட்க இல்ல இந்த நான் இந்த வந்து கேட்கனானே அந்த நிர்வாக சபை இருக்கா கூடி ஒரு புது தலைவரே புது ஆக்களை தெரிகிற இல்லையா?
அடே அப்பா, நிர்வாக சபையை கூப்பிடுறது கூட்டுவோம்னு சொல்லி கேட்டா எல்லாரும் பாறாங்கள் இல்லை. ஐயோ நீங்கள் நடத்துங்கன்னு சொல்லி நாதன் அண்ணன் உங்களை தவிர வேறு ஒருத்தர் இல்லை நிக்கிறாங்கடா.
ஒரு தரையும் கதைக்காம நீ எல்லாத்தையும் அடக்கி வச்சுருக்கிற.
யார் சொன்னது அப்படி?
இந்த ஊர் ஜனம் தான் முழுக்க சொல்லுது.
நீங்க தான் அடக்கி வச்சுக்கலாம்னு சொல்றாங்களே எல்லாரும்.
யார் சொன்னது?
ஆ அந்த
இல்ல, அந்த ஊர் முழுக்க சொல்றாங்க.
பிள்ளை இங்க வாங்கோ. நீங்க
நான் ரெண்டு மாசமா வந்துட்டு இருக்கிறேன் கோயிலுக்கு.
பிள்ளை பிள்ளை உங்களுக்கு உங்களுக்கு உங்க உங்களுக்கு இதை பற்றி பிள்ளை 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 உங்களுக்கு உங்களுக்கு இந்த கதை தேவையில்லை.
ஊர் முழுக்க சொல்றாங்க, நீங்க தான் அடக்கி வச்சிருக்கிறீங்களா? ஒரு கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வர்றீங்களா இல்லையா? எல்லாம் நீங்கள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
அவன் ஊரவன் கதை கட்டும். நீங்கள் அவனோட வந்த வேண்டாதுக்காக நீங்க கயக்கப்படாது பிள்ளை.
இல்ல இல்ல அவாட வரைக்கான் கயச்சோண்டோடியா அவ கேட்ட நின்றவா.
விளங்குது? யார்
இப்பதானே உனக்கு இப்ப ஆறு காய்ச்சா இவர் காய்ச்சான்னு
நீ உங்களோட ஊரா இருக்கலாம், ஆனா இது பொ- பொது இடம் தானே கோயிலாண்டா.
வருவியல் வந்து கிலுக்கு கிலுக்குவியல் போடுவியல்.
இல்ல
இங்க நாளும் பகலுமா நின்று வேலை செய்யறது எங்களுக்கு தான் தெரியும்.
அங்க வந்து இங்கே France ல இருந்து வருஷம் வருஷம் திருவிழாண்டு இவ்வளவு காசு அனுப்பிக்கிறேன். இப்பயாவது கணக்கு அனுப்பிக்கிறீங்களா?
ராசன் ராசன் ராசன், நீங்கள் காசு அனுப்பி போட்டு இருப்பீர்கள்.
நாதன் இல்ல காசு அனுப்பி போட்டு
இங்க இங்க என்னென்ன நடக்குது, என்னென்ன செலவு உங்களுக்கு தெரியுமே.
அஞ்சு வருஷமா இந்த அர்ச்சனை சாமான இந்த குங்குமம் பீதிய வரையிலேண்டா அங்க வந்து கத்துனவங்க ஒரு தரம் கிடைக்க இல்லையா?
யார் சொன்ன வேற இல்லையான்னு? அங்க நின்று அங்க நின்று காசு அனுப்புற அத்தனை பேருக்கும் நான் இங்க நின்று போற வேட்டையும் தபாலையும் அவைக்கு விபூதி சந்தனம் எல்லாம் கொடுத்து விடுறேன்.
இந்த இந்த கொரோனா அப்புறம் ஒருத்தருக்கு அனுப்ப இல்லையாம். கொரோனா வந்த அப்புறம் ஒருத்தருக்கு அனுப்ப இல்லையாம்.
நீ பார்த்தனே கொஞ்சம் பொறுமை, நீ பார்த்தனே விரையக்களை எத்தனை பேர் கியூல நிக்கணும், எவ்வளவு அறிக்கை நடக்குது, என்னென்ன கணக்கு வழக்கண்டு எல்லாம் டிப் டொப்பா கிடக்கு.
எல்லாம் டிப் டப்பா கிடக்குன்னா போன போன முறை இல்ல போன முறை காணி துப்புராக்குன்னு சொல்லி போட்டு இல்ல இல்ல நாதன் நாதன் இங்க வா, நீ தலைவராக இருக்கக்கூடிய தான் நான் கேட்கிறேன்.
சும்மா காய நீ போட்டு கணக்கு வழக்கு கட்டு நிக்கிறீங்க நீங்க. இது என்ன என்ன ஏதோ ஒரு மட்டம் தட்டுற மாதிரி நான் கள்ளம்
போன முறை வந்து இங்க திருவிழா சொல்லி போட்டு பிரதட்ட பண்ணலாம். உருண்டை எல்லாருக்கும் நெறிஞ்சு முள்ளு குத்திட்டானா அங்க France ல வந்து அவங்க பெரிய கொம்பளைன் என்ன முள்ளு எடுக்க முள்ளுக்கு முள்ளு சுத்தி முள்ளாங்க.
இவ்வளவு இங்க இவ்வளவு காலமா நான் தலைவரா இருக்கிறேன், ஒரு தர ஒரு கேள்வி கேட்கல.
ம் இல்ல இல்ல இப்ப
இப்ப நீ வந்த உன்னை யாரும் ஏவி விட்டு நீ ஒரு மோட்டுத்தனமான கேள்வி கேட்கிற.
இல்ல இல்ல நாதன் நம்பிக்கை நம்பிக்கை இல்லை.
அப்ப நீ என்ன நம்பிக்கை இல்லையே? நீங்கள் போடுவீராடாப்பா?
நான் நான் சொல்றேன் நாதன், நம்பிக்கை இல்லையாண்டு இல்ல.
அட தம்பி, அட தம்பி,
இது கோயில் ஆறு நிர்வாகம் இவரண்டு ஒன்னும் தெரியாது, கணக்கு வழக்கு இல்ல. இந்த தேர்முட்டிக்கு பெயிண்ட் அடிக்க சொல்லி அனுப்பின காசுல நீ சும்மா இதை போட்டு அடிச்சு போட்டு அது வந்த அடுத்த மழையிலே கரைஞ்சு வச்சான்.
இங்க ராஜன், நீங்கள் தெரிவியல் சேட்டை திறந்து போட்டு சங்கிலியை மட்டும் ஒரு கூட்டி கொண்டு இந்த தேயமெல்லாம் திருவியல் கணக்கு கப்பியல் பேரு போடுவியல். இங்க நடக்கிற ஒன்றும் தெரியாது.
இங்க வா
விளங்குது உனக்கு?
நாதன், நாதன் நாதன்
காட்டுறத நீங்கள் இங்க வர்றது. நாங்கள் நாளும் பொழுதும் ஏத்தி நான் இங்க இந்த கோயில்ல நின்றுட்டு போக இரவு பன்னெண்டு மணி ஆகும். இரவு எல்லாத்தையும் பார்த்து லைட்டுகளை நிப்பாட்டி எல்லாத்தையும் பூட்டு எல்லாம் செய்து போட்டு தான் நான் போறது.
ஏதோ இருபத்தி நாலு மணி நேரம் லைட் அடிக்கிற மாதிரி தானே கரண்ட் பில் அனுப்புறீங்க அங்க.
அப்பா உனக்கு விஷயம் விளங்கலடாப்பா. ஐயா கணக்கு பார்க்க உனக்கு வீட்டால் அந்த எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
எல்லாம் இங்கே
இதுக்கே கிடக்குறேன்டாப்பா.
இது அது தலைவரா இருந்தா அப்படித்தான், ஒரு பொறுப்பா இருந்தா தலைவரா இருந்தா அதுக்காக தான் நிர்வாக சபையை கூட்டு வேற நிர்வாகம் தெரியுமான்னு சொல்றோம்.
நீ இப்படி கதைக்கிற. யார் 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 வாடுறது?
எனக்கு இந்த ஏன் ஏன் எத்தனை பேர் இருக்கிறாங்க
யார் வாடுறது? இங்க நிர்வாகத்துல இருக்கிற அத்தனை பேரும் சொல்றாங்க, வாழ்நாள முழுக்க எங்கட நாதன் தான் இருக்கவன், அந்த ஆளை போல ஒரு ஆளும் இல்லை.
இங்கே?
நீங்க என்னன்னு இப்படி கேட்கிற?
நீ இப்படி புரிய சொல்லி ஆ
அதை நீங்க சொல்லி வச்சிருக்கீங்க போல இருக்கு. அப்படி இருக்க சொல்லி இல்ல பொதுவாக சொல்லி கொடுத்துக்கிறீங்க.
பிள்ளை, நான் அப்போதே சொன்னேன் பிள்ளை,
இல்ல இல்ல
அஞ்சு
அப்போதே சொன்னேன் நான்,
நீங்க சொல்லி
வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷனே
உங்களுக்கு
கொடுத்துக்கிறீங்க,
நடக்குது.
உங்களுக்கு இந்த ஊர் நிலைமை தெரியாது, எங்கட கோயில் விஷயம் தெரியாது.
எல்லா ஆக்களும் மடக்கி வச்சுக்கிறீங்க. இல்ல நீங்க தான் இருக்கணும் நிர்வாகத்துல, அப்படிதான் இருக்கிறீங்க.
கதைங்க கதைங்க என்ன மாதிரி சரி வேணும்.
ஆ இல்ல அப்படித்தானே இருக்கிறீங்க.
இல்ல இல்ல கௌசி கொஞ்சம் கதைக்காத நான் ஒரு வாரன். இல்ல நிர்வாக கூட்டம் இப்ப நாளைக்கு கூட்டினதா கூடி நாளைக்கு ஒரு தலைவரை தெரியலாம், ஒரு இதை செய்யலாம். இல்லையண்டா உன்னைத்தான் தெரிஞ்சாலும் ஒரு எத்தனை பேர் கையெத்தனை எத்தனை பேர் தெரிவினு பார்ப்பலாம் தானே நாதன்.
இங்க பாருங்க நாதண்ணா, நீங்க தான் இந்த இந்த கோயில்ல நீங்க தலைவரா இருக்கணும். இவரும் இந்த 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 கோயில்ல வரைக்கும் உரிமை இருக்குதா? இந்த ஊர் ஊர்க்காரன் அவரும்.
<laughs> இப்பத்தான் எனக்கு விஷயம் விளங்கு.
என்ன விளங்குது உனக்கு?
காலை போட்டு சுரப்பு.
இல்ல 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 என்ன விளங்கு உனக்கு?
எடையாப்பா, நீ என்ன சொல்லு பாப்பம், நீ கொஞ்சம் காசோட வந்திருக்கிற, எனக்கு எதிராக கூட்டத்தை கூடி போத்துல வேண்டி கொடுத்து அவங்கள கையை உயர்த்த பண்ணி போட்டு நீ போடுவ.
என்ன காசோட வந்தாண்டு? இங்க வா நாதன், இங்க வா
எத்தனை நாள் நிக்க போற? அவங்க வெறி முறிய வந்து கேட்பாங்கள், நாதண்ண மன்னிச்சு கொள்ளுங்கோ, அவன் ஏதோ தந்துதான். டேய் தம்பி, அந்த பத்தியில மட்டுங்கடாப்பா வார், இங்க ஆவணு பார்த்து நிக்கிறா, வேலையை செய்யுங்கடாப்பா. அங்க பாக்குறதோ இங்க பாக்குறதோ, இங்க எவன் ஒருத்தன் புடுங்கு பண்ணி கொண்டு நிக்கிறான்டாப்பா. போடுறா வா, இந்த போடுறா வா.
நாதன் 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 இங்க வா நாதன் இங்க வா. நான் வந்து எல்லாம் கவனிச்சு போட்டுதான் இதெல்லாம் சொல்லிட்டு இந்த கோயில் எப்பயாவது கோயிலுக்கு முதல் வந்து உன்னோட எதுவும் காய்ச்சினானா? இல்ல இப்ப போனாலும் அப்படி உங்க வீட்டை வந்து நான் என்ன சொன்னான் இதை பற்றி?
இல்ல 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 இல்ல, உது நீ நீ வந்து குழப்பம் விளைவிக்கத்தான் வந்து நிற்கிற.
ஆனா இல்ல நாதன் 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 இந்த கதை இல்ல.
உனக்கு இங்க நடக்கிற விஷயம் ஒன்றும் தெரியாது, அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
நீ முதல் இந்த திருவிழாவுக்கு முதல் நிர்வாக சபையை கூட்டு, ஆ நிர்வாக சபையை கூட்டி அதுல என்ன மாதிரி திருவிழா நடக்கிறது, ஆறு ஆறு என்ன மாதிரி என்று நீ இந்த இருபத்தஞ்சு வருஷமா திருவிழா செய்கிறவங்கள கணக்கு வழக்கே காட்டுற. இங்க வெளிநாட்டு காசுக்கு மட்டும் எங்களுக்கு சும்மா அனுப்புற. ஆனா இந்த இங்க ஊர்லயே இவ்வளவு பேர் காசு வந்திருப்பாங்க. ஒரு தடவை சொல்ல இல்ல, அஞ்ச அஞ்ச ஊர்க்காரர் தான்.
யாரப்பு சொன்ன உனக்கு? யார் சொல்ற? இந்த மோட்டத்தனமான கதை நான் நாளும் பொழுது பன்னெண்டு இதுக்காக கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு தெரியாம வந்தவனை கிறுக்கி போட்டு இருக்கிறீர்கள்.
சும்மா நாளும் பொழுதுமா இதுக்குள்ள இருந்து கஷ்டப்படுறேன், சும்மா வந்து கஷ்டப்படுறேன்.
இல்ல நான் தான் நீங்க வந்து ஆக்களை கண்டோடனே நடிக்கிறீங்க, வெளிநாட்டு ஆக்களை
ஆ
பிள்ளை பிள்ளை
கண்டோடனே வேலை செய்யற அவரை செய்யடா இங்க செய்யடா அங்க செய்யணும் நடிக்காதீங்க. நான் பார்த்தா இருக்கு என்ன மாதிரி நடிக்கிறீங்க
ஆ அவங்கள கட்டுப்பாடுல வச்சிருக்கிற மாதிரி.
பிள்ளை பிள்ளை கொஞ்சம் இருங்க.
சரியா?
நேரே இதுல வந்த நீங்கள் ஒருக்கா வீதியை சுத்தி வாங்கோ. எத்தனை லைட் எரியுது, எவ்வளவு வேலை செய்யுது, எவ்வளவு வேலை எடுக்கு,
நான் மீதியெல்லாம் சுத்தி பார்த்து தான் இருக்கிறேன். இல்ல நீங்க ஆக்களை கண்டோடனே வெளிநாட்டுக்காரன் வந்தோடனே அது செய்யடா இது செய்யடா இந்த எடுத்துறான்னு நடிக்கிறீங்க. பார்த்தா இருக்கு ஆக்களை சொல்றீங்க.
யார் யார் செய்யறது? என்னப்பா வசதியானவன் செய்கிறான் தன் அவன்
இல்ல செய்தோடனே ஆக்களை கண்டோன்னு நடிக்கிறேன்.
இல்ல
எல்லாரும் படியா கிடக்குது, ஊத்தி எல்லாம் எல்லாம் அப்படியே பூவெல்லாம் அப்படியே கிடக்குது, ஊத்தியா எல்லாம் கிடக்குது.
பார். இவர் தேர்முட்டிக்கு தேர் தேர்முட்டி பிள்ளை தேர்முட்டி செய்து தந்தவர் என்னன்னு கேட்டா தன் புள்ளை என்று ஞாபகமா இருக்கட்டும். அப்படி ஒவ்வொருத்தர் செய்தருவினா அதுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இப்ப இப்ப இவ்வளவு நேரம் கிடந்து கும்மாளம் அடிச்சாங்களே, என்ன கண்டோன்னா அவனை அந்த வேலை செய்யடா
இல்ல
அந்த வேலை செய்யறா இந்த வேலை செய்யறான்னு தண்டுறீங்க.
இந்த வேலை செய்யடாண்டு ஆ சூக்காட்டி நிற்கிறீங்க.
ஆ.
இங்க விஜயக்கதை இவ்வளவு காலம் நீங்க நின்று இங்க செய்த நீ இங்க என்ன நடக்குது போன்னு தெரியுமே.
என்ன விசற்கதைன்னு சொல்றேன்?
விஜய் காய்ச்சி ஒன்னிக்கிற உன்னோட காய்ச்சி ஒன்னிக்கிறார். நான் எனக்கு வேலை நடக்குங்க. ஏ கம்மி வாய் அவங்கள காய்ச்சி போட்டு போடும்.
சரி போ போ போ, எங்க எங்க போறேன்னு வாப்போம் போ. ஆ கதைக்கு ஒரு பேனா தானே போறேன். சரி போ வாப்போம்.
கேட்டது நாடகம் அவன் மாறிவிட்டான் அங்கம் இருபத்தி ஐந்து. பங்கெடுத்துக் கொண்ட கலைஞர்கள் கேது, இந்திரன், கமலினி. ஆக்கம் இயக்கம் TRT Tamil.